காணாமல் வேணதெல்லாம் கத்தலாம், கற்றோர் முன் கோணாமல் வாய் திறக்க கூடாது, நாணாமல் பேச்சு பேச்சென்னும் பெரும்பூனை வந்த கால் கீச்சு கீச்சென்னும் கிளி என்றாள் அவ்வை. பெரியவர்கள் இல்லாத சபையிலே எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் எதுவும் பேசிவிட்டு போய்விடலாம். பெரியவர்கள் இருக்கிற சபையிலே வாயை திறக்காதே என்றாள் அவ்வை. ஏனென்றால் சொல்லிக் கொடுப்பதை பேசி பேசி பழகிய கிளி பூனை பாய்ந்தால் அந்த பேச்சை எல்லாம் மறந்து கீ கீ என்று தன் ஒரிஜினல் சத்தம் போடுமா. இன்றைக்கு தற்கால தமிழ் இலக்கியங்களில் புனித மூவரின் தாக்கம் என்ற தலைப்பிலே கருத்தரங்கத்தை தமிழ் துறை நடத்துகிறது. சந்தோஷமான விஷயம். இந்த தற்கால முற்கால என்கின்ற அந்த பிரிவுகளிலே எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை. கவிதை என்றால் அது எப்போதும் கவிதைதான், அல்லது ஒரு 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 கதை என்றால் எப்போதும் அது கதைதான். காலத்திலே முன்பு பின்பு தோன்றியவை என்பதை தவிர அவற்றுக்குள்ளே பேதங்கள் இருக்க நியாயம் இல்லை என்று நினைக்கிறவன் நான். நம்முடைய மரபு கவிஞர்கள், மரபு அறிஞர்கள் எல்லாம் இதை புரிந்திருந்தார்கள். எப்பொழுதும் மேற்கு நாடுகளிலே இருந்து கலை வடிவங்களை பெற்றுக்கொண்டு நவீனம் செய்கிறோம் என்று சொன்னவர்களுக்குத்தான் மரபை ஏற்றுக்கொள்கிற மதிப்பு இல்லை. மரபிலக்கியங்கள் என்றாலே அல்லது மரபு முயற்சிகள் என்றாலே அவை ஏதோ பிற்பட்டவை என்று சொல்லுகிற ஒரு ஒரு பான்மை இன்றைய நவீன அறிஞர்களிடம் தோன்றியிருக்கிறது. நம்முடைய மரபறிஞர்கள் சொன்னவை எல்லாம் முட்டாள்தனமான செய்தி என்று துணிந்து பேசுகிறார். நான் நினைக்கிறது உண்டு, உன் மூதாதையன் முட்டாளாக இருந்தால் அப்படியானால் நீ யார் என்ற கேள்விக்கு இவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். தன்னுடைய மூதாதையர்கள் முட்டாள்கள் என்று சொல்ல இந்த உலகத்திலே எந்த நாட்டிலும் அறிஞர்கள் முன்வர மாட்டார்கள். நம் நாட்டில் தான் சில பேர் அதை செய்து கொண்டிருக்கிறார். மரபிலக்கியவாதிகள் இதை செய்யவில்லையா என்று கேட்டால் செய்யவில்லை. நம்முடைய சித்தாந்த புலவராகிய உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய ஒரு பாடல் இருப்பதாக சொல்வார்கள். தொன்மையவாம் எனும் எவையும் நன்றாகா, பின்பு தோன்றிய நூல் எனும் எவையும் தீதாகா. இந்த முதல் ரெண்டு அடிகள். பழசு என்பதற்காக எல்லாம் சிறந்தது என்று சொல்லிவிடாதே, புதிது என்பதற்காக எல்லாம் தவறு என்று சொல்லிவிடாதே சொன்னவர் ஒரு பழைய ஆள். இந்த தெளிவு உண்மை கற்றவர்களிடம் இருந்தது. இன்றைக்குத்தான் பழசென்றால் பிழை, சரி என்றால் என்று என்னமோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அதற்கு அந்த கருத்திலே உடன்பாடு இல்லை. பத்து படியிலே இருந்துதான் பதினோராவது படியிலே கால் வைக்க முடியும். பதினோராவது படியிலே ஏறிவிட்டேன் என்று பத்து படியையும் உடைத்து விடு என்றால் அவன் நிலை அந்தரத்திலே தான் நிற்கும். ஏதோ படிகளில் ஏறித்தான் வந்து இன்றைய நிலை தொட்டிருக்கிறோம் என்பதை ஆக்ககர்த்தாக்கள் அறிஞர்கள் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த விஷயத்திலே தமிழர்கள் அதிர்ஷ்டசாலி. ஏன் அதிர்ஷ்டசாலிகள் என்றால், எத்தனையோ நூற்றாண்டுக்கு முன்பிருந்து படிகட்ட தொடங்கினார்கள் அறிவுக்கு. எத்தனையோ பல மொழிகளிலே இப்போ இப்பொழுதுதான் புது புது படிகள் கட்டத் தொடங்கி இருக்கிறார். அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சி கண்டு ஏமாந்து அதுதான் படி, நம் மூதாதையர்கள் கட்டிய படிகள் எல்லாம் படிகள் இல்லை என்று சொல்லுகிற ஒரு மூடத்தனம் உருவாகி காலத்தாலே காலத்தாலே ஆராய வேண்டுமென்றால் தொல்காப்பியம் வரையும் தொடப்போக வேண்டுமானால் நாங்கள் எத்தனை நூற்றாண்டுக்கு முன்பிருந்து அறிவுப்படியை கட்டியிருக்கிறோம். தொல்காப்பிய இலக்கிய இலக்கண நூலை பார்த்தால், அதனுடைய நுட்பத்தை பார்த்தால் அதற்கு முன்பு ஒரு பத்தாயிரம் ஆண்டாவது இந்த மொழி பயிற்சியிலே இருந்திருக்காதா என்ற ஐயம் வரத்தான் செய்கிறது. அத்தனை பெரியவர்கள் கட்டிய படியிலே இருந்துதான் நாங்கள் அடுத்த படியிலே கால் கட்டி நவீனம் என்ற ஒன்றை தொடுகிறோம். அதை மறந்து போகக்கூடாது. ஆகவே நவீனம் என்றால் மிச்சம் எல்லாம் பிழை என்று சொல்லாதே, அந்த படியிலே ஏறித்தான் நீ அங்கே வந்திருக்கிறாய். ஒரு முறை ஒரு சஞ்சிகையிலே வாசித்தேன், MGR இடம் Kamal Haasan போய் ஆசீர்வதித்தார், ஆசீர்வாதம் பெற்றாராம். சினிமாவில் சொன்னால் தானே ஒரு கவர்ச்சி ஏற்படும் என்பதற்காக சொல்கிறேன். ஆசீர்வாதம் பெற போனாராம். ஆசீர்வாதம் பெற்ற உடனே நீ என்ன செய்ய போகிறாய் என்று MGR கேட்டாராம். உங்களை போல வர வேண்டும், அதுதான் என் ஆசை என்றாராம். நீ ஏன் என்னை போல வர வேண்டும், அதுதானே நான் இருக்கிறேனே, நீ அதற்கு மேலே வர முயற்சி பண்ணு, நான் நூறு படி கட்டி இருக்கு தாண்டி வந்திருக்கிறோம், என்னை முதல் படியாக கொண்டு நீ ஏறு என்று சொன்னாராம். இதுதான் மரபு தொடர்ச்சி. மரபு தொடர்ச்சியிலே தான் நவீனம் வந்து சேரும். இது ஒரு சின்ன முன்னுரை. இனி விடயத்துக்கு வருகிறேன். இந்த மூன்று புனிதர்கள் என்று தலைப்படுத்திருக்கிறார்கள். நான் அதிலே விவேகானந்தரை தான் தொடப்போகிறேன். ஏன் விவேகானந்தரை மட்டும் தொடுகிறீர்கள் என்றால், பரமஹம்சருடைய அம் துணையாக நின்றவர் அம்மையார் சாரதா அம்மையார். அவர்கள் இரண்டு பேருடைய பிள்ளையாக வளர்ந்தவர் இவர். ஆகவே இவரை தொட்டால் இவருக்குள்ளே மற்றவர்களும் அடக்கம் என்ற நிலையிலே தான் இவரை தொடுகிறேன். கடைசியிலே முதல் இரண்டும் அடங்கி இருக்கும் என்ற நம்பிக்கையிலே, மூன்றுக்குள்ளே ஒன்றும் ரெண்டும் இருக்கும் என்ற நம்பிக்கையிலே தான் அதை தொடுகிறேன். விவேகானந்தரை வைத்துக்கொண்டு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்? இது விவேகானந்தரை நான் அந்த புனிதர்களுள் நான் யாரை தொடப்போகிறேன்? இனி நவீன கர்த்தாக்கள் என்று வருகிற பொழுது எனக்கு மனதிலே முதல் முதல் நம்முடைய தமிழுக்கு பாதை மாற்றம் செய்தவர் Bharathiyar தான். அவரை அடிப்படையாக கொண்டுதான் சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று எனக்கு படுகிறது. Bharathiyar செய்த வேலை என்னவென்று கேட்டால், நம்முடைய மரபினுடைய பெருமைகளை மலினப்படுத்தாமல் எளிமைப்படுத்தினார். இதுதான் அவருடைய கட்டித்தனம். இன்றைக்கு பல பேர் என்ன செய்கிறார்கள், எளிமைப்படுத்துகிறோம் என்று மலினப்படுத்துகிறார். விவேகானந்தரிடம் போன்றவர்கள் சொன்ன செய்தியை Bharathiyar எப்படி எளிமைப்படுத்தி சொன்னார் என்பது சொல்வதுதான் என்னுடைய வேலை. ரெண்டே ரெண்டு இடம் மட்டும் சொல்லிவிட்டு நிறுத்தி விடுகிறேன். அதிலே ஒன்று, விவேகானந்தர் அமெரிக்காவெல்லாம் போய் வந்த பிறகு இலங்கைக்கு வருகிறார். எங்கள் நாடு வந்து யாழ்ப்பாணத்துக்கும் வந்திருக்கிறார். நான் படித்த கல்லூரியிலே அவர் வந்து பேசியிருக்கிறார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி என்று ஒரு பெரிய கல்லூரி, அங்கே மகாத்மா காந்தி வந்து பேசியிருக்கிறார், விவேகானந்தர் வந்து பேசியிருக்கிறார். இன்று நான் ஒரு பேச்சாளனாக மற்றவர்களாலே சொல்லப்படுவதற்கு காரணம், நான் சின்ன வகுப்புகளிலே படிப்பிக்க படிக்கிற பொழுது எங்களுடைய ஆசிரியர்கள் அதிபர்கள் அந்த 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 மண்டபத்திலே வெள்ளிக்கிழமைகளிலே பிரார்த்தனை கூட்டம் நடக்கும். அப்பொழுது அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், இந்த இடத்திலே நின்றுதான் காந்தி பேசினார், இந்த இடத்திலே நின்றுதான் விவேகானந்தர் பேசினார் என்று அடிக்கடி சொல்வார். என் மனதிலே அது ஆழ பதிந்து விட்டது. பிற்காலத்திலே கொஞ்சம் பேசலாம் என்ற அந்த எண்ணம் வந்தவுடனே எவனுக்கும் ஆசை அப்படித்தானே இருக்கும். அப்படி கொஞ்சம் பேச தொடங்கின உடனே என் ஆசை எப்படி தொட்டது என்றால், காந்தியும் விவேகானந்தரும் நின்ற இடத்திலே நின்று ஒரு நாளாவது நான் பேசிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அந்த ஆசைதான் என்னை ஒரு பேச்சாளனாக மாற்றியது. அந்த இலங்கைக்கு வந்து அவர் பேசிய பொழுது அவர் சொன்ன ரெண்டு விடயங்கள் மட்டும் சொல்க. ஒன்று சொன்னார், இந்த தேசத்தின் மீதான தன்னுடைய பற்றுதலை அவர் அறிவித்தார். மற்றைய நாடுகள் வசதிகளாலே செல்வத்தினாலே இன்னும் என்னென்னவற்றாலே உயர்ந்து நிற்கலாம். நான் அவர் சொன்ன வசனங்களை அப்படியே சொல்லவில்லை, எனக்கு எழுதி பார்த்து எனக்கு அது வராது, அதனாலே அதை விட்டுவிட்டு நான் அவர் கருத்தை சொல்லுகிறேன். ஆயிரம் நாடுகள் வசதியோடு பெருமையோடு இருந்தாலும் பாரதத்தினுடைய பெருமை அந்த நாடுகளுக்கு வராது. இதுதான் அவருடைய இந்த பாரதத்தினுடைய பெருமை என்பது. நான் வெளிநாடுகளுக்கு போன பிறகுதான் பாரதத்தினுடைய பெருமையை உணர்ந்து கொண்டேன் என்று பேசி, நான் இடையிலே வாசித்த ஒரு செய்தி, அமெரிக்காவிலே அவர் போய் பேசி பெருமை கொண்ட பிறகு வெளியிலே வருகிற பொழுது ஒரு பத்திரிகையாளர் அவரை பேட்டி கண்டார். இந்த செய்தி உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது, இப்படி செய்திகள் வருகின்றன, நல்ல செய்தி, அதனாலே அது பேட்டி கண்ட பொழுது அவர் கேட்டாராம், ஐயா, ஏழை நாடாகிய இந்தியாவிலே இருந்து வருகிறீர்கள், இந்த செல்வந்த செலுக்கின்ற எங்கள் நாட்டை பார்த்த பிறகு உங்கள் நாட்டை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு விவேகானந்தர் அவர் என்னவென்றால், இந்த செல்வச் செழிப்பிலே விவேகானந்தர் மயங்கி இருப்பார், இந்த ஏழை நாடு பற்றி ஏதாவது எங்கள் நாடு வளரவில்லையே அப்படி இப்படி சொல்வார் என்று நினைத்திருத்து தான் இந்த கேள்வியை கேட்டிருப்பார். விவேகானந்தர் சிரித்து விட்டு சொன்னாராம், நீங்கள் கேட்கிற கேள்வி நல்ல கேள்வி. இந்த நாட்டுக்கு வந்த பிறகு உங்கள் நாட்டை பார்த்த பிறகு என் நாட்டில் இருக்கிற ஒரு தூசியை கூட மதிக்க தோன்றுகிறது என்று, என் நாட்டில் இருக்கிற ஒரு தூசியை கூட மதிக்க தோன்றுகிறது என்று சொன்னார். இதுதான் அந்த இந்த நாட்டை பற்றி அவருடைய அபிப்பிராயம். இதை பாரதி அப்படியே உள்வாங்குகிறான், உள்வாங்கி வெளிப்படுத்த. இந்த தமிழச்சாதி என்னாக போகிறது என்று அவனுக்கு நீண்ட காலமாக ஒரு ஐயம் இருந்து கொண்டே இருந்தது. தமிழச்சாதி என்று பாரதி பாடலிலே ஒரு கவிதை உண்டு, அதை பல பேர் படிக்கிறது குறைவு. தன் சுயசரிதையை அந்த தமிழச்சாதி கவிதையிலே சொல்லிக் கொண்டு போகிறான் பாரதி. அதிலே அவன், நான் அது பல இடங்களிலே சொல்லி இருக்கிறேன், நான் அதை சொல்வதல்ல இன்றைக்கு என்னுடைய நோக்கம். அவன் என்ன செய்கிறான், இந்த தமிழச்சாதி இந்த உலகத்திலே நிலைத்து நிற்குமா, இல்லாவிட்டால் அழிந்து போகுமா? பல விஷயத்தாலே அவனுக்கு அந்த சந்தேகம் வருகிறது. தமிழச்சாதி ஒரு பக்கம் ஒரு விதமாக வாழுகிறது, இன்னொரு பக்கம் இன்னொரு விதமாக வாழ்கிறது. ஒரு பக்கம் பார்த்தால் வெளித்தோற்றத்தை மட்டும் தமிழன் தமிழன் என்று தன்னை வெளித்தோற்றத்தால் மட்டும் நிரூபிக்க முயல்கிறார்கள், உள்ளுக்கு தர்மம் எல்லாம் மாறி போய். இன்னொரு பக்கம் பார்த்தால் உள்ளே தர்மத்தோடு இருக்கிறார்கள், வெளித்தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் காலத்துக்கேற்ற மாற்றிக் கொண்டு போகிறார். பாரதி இந்த ரெண்டையும் வரிசைப்படுத்தினான். விதியை பார்த்து கேட்கிறான், இந்த இனம் என்னாக போகிறது? விதியே விதியே தமிழச்சாதியை என் செய்ய கருதி இருக்கிறாயடா? இது கேள்வி. கேட்டுவிட்டு இந்த ரெண்டு எல்லையும் சொன்னான். சார்பினுக்கெல்லாம் தகத்தக மாறி தன்மையும் தனது தர்மமும் மாறாது என்றும் ஓர் நிலையாய் இருந்து நின் அருளால் வாழ்ந்திடும் பொருளோடு வகுத்திடுவாயோ. வெளிக்கால வெளியிலே தோற்ற காலத்துக்கேற்ப மாறிக்கொண்டு உள் தர்மம் மாறாமல் இருந்தால் அந்த இனம் நிலைக்கும். இது பாரதியினுடைய அபிப்பிராயம். இன்னொரு கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், வெளித்தோற்றத்திலே மட்டும் நான் தமிழன் என்று நிரூபிப்பார்கள். நான் உருத்தராக்கம் போட்டேன், காவி வேட்டி உடுத்தேன், குடுமி கட்டினேன், விபூதி பூசினேன், நான் தமிழன். உள்ளுக்கு முழுவதும் பொய். தோற்றமும் புறத்து தொழிலுமே காத்து மற்ற உள்ளுரு தர்மமும் உண்மையும் மாறி சிதைவுற்று அழியும் பொருள்களில் சேர்ப்பை. ரெண்டு எல்லை சொன்னான். என்ன செய்ய போகிறாய்? கேட்டுவிட்டு சொல்லுகிறான், ரெண்டு மூன்று விஷயங்கள் சொன்னான். மூன்று புலவர்கள் இருக்க மட்டும் தமிழினத்தை அழிக்க முடியாது என்றான். சிலப்பதிகார செய்யுள் கருதியும் திருக்குறள் உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் கருதியும் எல்லையொன்றின்மை எனும் பொருள் அதனை கம்பன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சி கருதியும் நான் தமிழ்ச்சாதியை அமரத்தன்மை கொண்டதென்று உறுதி கொண்டிருந்தேன். இது சொன்ன பிறகு சொன்னான், இந்த தமிழினம் ஏன் எனக்கு இந்த சந்தேகம் வந்தது என்றால், இந்த தமிழினம் எங்கெங்கோ போய் என்னென்னமோ துன்பப்பட்டு அழிகிறது. அதை நாங்கள் எங்கள் எங்கள் நாட்டில் வாழ்க்கையிலே உணர்ந்தவர்கள். தன் நாட்டிலே வாழ முடியாமல் வெள்ளைக்காரர்களுடைய கொடுமைகளுக்காக எங்கெங்கோ ஓடி எங்கெங்கோ வேலை செய்து தமிழர்கள் அழிந்து கொண்டிருப்பதை கண்டு பொறுக்காமல் பாரதி சொன்னான். என்ன சொன்னான் என்றால், ஆப்பிரிக்கத்து காப்பிரி நாட்டிலும் தென்முனை அடுத்த தீவுகள் பலவிலும் பரவி வெளிய தமிழச்சாதிதான் தடியுதை உண்டும் கயிற்றுதை உண்டும் காலடி காலுதை உண்டும் பெண்டிரை மிலேச்சர் பிரித்திடல் பொறாது செத்திடும் செய்தி பசியால் சாதலும் பிணிகளால் சாதலும் இப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டு இப்படி இப்படி எல்லாம் தமிழன் சாகிறான் என்று சொல்லிக்கொண்டு ஒரு வரி போட்டான் பாரதி. அதுதான் விவேகானந்தருடைய தாக்கம். என்ன போட்டான் தெரியுமா? இன்னென்னத்தாலே சாகுறான் சாகுறான் என்று சொல்லிவிட்டு ஒரு வரி போட்டான், பெருந்தொலை உள்ள தம் நாட்டினை பிரிந்த நலிவினால் சாதலும். இது நான் நினை இந்த பாடல் படிக்கிற பொழுது நினைப்பேன், இப்படியும் யாரும் செத்திருப்பார்களா? என் தாயினை நாட்டை விட்டு பிரிந்து வந்து விட்டேன் என்று அந்த கவலையிலே யாரும் செத்திருப்பார்களா என்று நான் நினைத்திரு நினைப்பேன். பாரதி செத்திருப்பான். அதனாலே தான் இத்தகைய ஒரு ஒரு பெருமதி மிக்க நாட்டிலே பிறந்து நான் இன்னொரு நாட்டிலே வந்து வாழ்கிறேன் என்று நினைத்தாலே ஒருவன் செத்து போவான் என்று பாரதி பாடுகிறானே, தேசத்தினுடைய பெருமையை எப்படி விவேகானந்தர் விளங்கினாரோ அப்படி பாரதியும் விளங்கினார் என்பதற்கான ஒரு அடையாளம் இது ஒன்று. அடுத்தது சமயத்தை அவர் விவேகானந்தரே சொல்லுகிறார், இந்த தேசத்தை பெருமை உள்ள தேசம் என்று நான் நினை ஏன் நினைக்கிறேன் என்றால் எங்கள் சமயமும் தத்துவமும் தந்த ஆழம், அதனால் தான் இந்த தேசத்தினுடைய பெருமையை என்னால் உணர முடிகிறது என்றார். ஐயா அவர்கள் சொன்னார்கள், ஒரு பொருள்தான் நம்முடைய சமயம் சொன்ன இந்த உண்மை இருக்கிறதே, அது ரொம்ப பெரிய விஷயம். நம்முடைய சமயம் சொன்ன உண்மை இருக்கிறதே, எந்த சமயமும் ஒரு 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 தெய்வத்தை தன்னுடைய மூல கடவுளாக எடுத்து எடுத்துக்கொண்டால் மற்றைய சமயத்தை பற்றியோ மற்றைய கடவுளை பற்றியோ அல்லது தன் கடவுளுக்கு தான் கொண்ட சமய கடவுளுக்கு நிகராக இன்னொரு கடவுள் இருக்கிறார் என்றோ வேறு எந்த சமயமும் பேசாது. அது எந்த நான் குறித்த ஒரு மதத்தை தாக்கி பேச நினைக்காதீர்கள். எல்லா மதத்தவர்களும் தாங்கள் ஒரு கடவுளை கொள்வார்கள், அதுதான் கடவுள், அவர் காட்டியதுதான் வழி என்று பிடிவாதம் பிடிப்பார். நம் இந்து மதம் மட்டும் அதை செய்யவில்லை. இந்து மதம் என்ன செய்தது? ஒரு கடவுள், நான் சிவன் என்றால் சைவன், விஷ்ணு என்றால் வைஷ்ணவன், சக்தி என்றால் சாக்தன், இப்படி எல்லாம் பிரித்து கொண்டார்கள். ஆனால் சண்டையில் என்னைத்தான் நீ ஏற்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. அதுக்கு என்ன ஒரு வழி செய்தார்கள் என்றால், அது இந்த நேரத்திலே சொல்லலாமா என்று கூட எனக்கு தெரியவில்லை. என்ன ஒரு வழி செய்து நம்முடைய மூதாதையர்கள் வகுத்து விட்டார்கள் என்றால், கடவுளை இரண்டு கூறாக பிரித்தார்கள். அதிலே ஒன்று பரம்பொருள், மற்றது தெய்வம். எல்லா சமயத்துக்காரரும் தங்களுக்கு தங்களுக்கென்று ஒரு சமயத்தை கடவுளை ஏற்றுக்கொள்கிறார்களே, அது கடவுள் அல்லது தெய்வம். இவற்றுக்கு மேலே ஒரு பரம்பொருள் இருக்கிறது என்று ஒத்துக்கொண்டார்கள். அந்த பரம்பொருள் என்னவென்றால் அது உன்னுடைய புத்திக்கும் உன்னுடைய அறிவுக்கும் ஒரு நாளும் அகப்படாத விஷயம். அதுக்கு என்ன பெயர், என்ன நிறம், என்ன வடிவம் என்று உனக்கு தெரியாது. அப்படி ஒரு கடவுள் இருக்கிறான் என்று சொன்னான். அப்படி ஒரு கடவுள் இருக்கிறார், அதுதான் பரம்பொருள், உன்னாலே அதை அறிய முடியாது. இப்படி என் இன்னிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்றெழுதி காட்டோனாதே. சிவனை கடவுளாக சொன்னவர்கள் இதையும் சொல்லுகிறார். சிவன் தானே கடவுள், நீ இவ்வளவு நாளும் சொன்னாயே சிவன் சிவன் என்றாலே, தலையிலே பாம்பு வைத்திருக்கிறார், நாகம் சுத்தி இருக்கிறார், புலியாடை உணைத்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டு அதே அதே சைவர்கள் பாடுகிறார்கள், இப்படி என் இன்னரத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்றெழுதி காட்டனாதே. அப்படியானால் அந்த கடவுள் யார்? அவர்தான் பரம். இந்த பரம்பொருளை ஏற்றுக்கொண்டு விட்டால், அவர் யார் என்று தெரியாது என்று சொல்லிவிட்டால் அதற்கு கீழே வருகிற கடவுள் எல்லாம் ஒன்றாகிவிடும். நாம் ஒரு சமயத்தை சொல்லி ஒரு கடவுளை சொல்லுகிற பொழுதுதான் அதிலே பிடிவாதம் வருகிறது. இப்போ கடவுள் என்று உயர்ந்த கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், அவரை பார்க்க முடியாது, கேட்க முடியாது, அவருக்கு பெயர் என்ன சொல்ல முடியாது என்றால், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான் ஒரு முறை சொன்னார். நான் ரொம்ப ரசித்த விஷயங்களிலே அது ஒன்று. என்ன சொன்னார் என்றால், இப்ப எனக்கு ஜெயராஜ் என்று பெயர், எனக்கு ஜெயராஜ் என்று பெயர், ஒரு பெயர் இருக்கிறது எனக்கு. என்னை யாராவது ஜெயராஜ் என்று கூப்பிட்டால் நான் திரும்பி பார்ப்பேன். எனக்கு ஒரு வடிவம் இருக்கிறது, இதுதான் என் வடிவம், இதுதான் என் வடிவம். அப்ப ஜெயராஜ் என்றால் இதுதான் வடிவம். அப்போ ஒரு வடிவம் இருக்கிறது, ஒரு பெயர் இருக்கிறது என்றால் அதுதான் ஒருவனுக்கான அடையாளம். கடவுளுக்கு என்ன அடையாளம் சொன்னார்கள்? வடிவமும் இல்லை, பெயரும் இல்லை என்றார். இப்ப என்னை எனக்கு ஜெயராஜ் என்று சொன்னேனே, என்னை யாராவது சுப்பிரமணியம் என்று கூப்பிட்டால் நான் திரும்பி பார்க்க மாட்டேன் என்றால் அது என் பெயர் இல்லை. ஐயாவை ஆறாவது ஜெயராஜ் என்று கூப்பிட்டால் ஐயா திரும்பி பார்க்க மாட்டார் ஏனென்றால் இது அவருக்கு பெயர் இல்லை. கடவுளுக்கு பெயர் இல்லை என்று வந்து விட்டதல்லவா? ஆகவே அவரை எந்த பெயர் கொண்டு கூப்பிட்டாலும் அவர் திரும்பி பார்ப்பாராம். அவர்தான் பரம்பொருள் என். அவனுக்கு பெயர் இல்லை அல்லவா? ஆகவே எந்த பெயர் கூப்பிட்டாலும் திரும்பித்தான். ஒரு பெயர் இருந்தால் அவர் அந்த அளவிலே நின்று விடுவார். பரம்பொருள் என்பது அப்படி பெயர் கடந்த ஒரு விஷயம். அதுதான் நம் கடவுள் என்று சொன்ன உடனே, நீ சைவனா பரம்பொருளுக்குள்ளே நீயும் அடக்கம், நீ வைஷ்ணவனா அந்த பரம்பொருள் தெய்வம் நீ சொல்லாதே, நீ திருமாலுக்கு நீ அடையாளம் சொல்லலாம், சிவனுக்கு அடையாளம் சொல்லலாம், அம்பாளுக்கு அடையாளம் சொல்லலாம், பரம்பொருளுக்கு அடையாளம் சொல்ல முடியாதல்லவா? ஆகவே உன்னுடைய சிவபெருமான் பரம்பொருளுக்குள்ளேயும் இருப்பார், உன்னுடைய மகாவிஷ்ணு பரம்பொருளுக்குள்ளேயும் இருப்பார், உன்னுடைய சக்தி பரம்பொருளுக்குள்ளேயும் இருப்பார். இப்படி சொல்லுகிற பொழுதுதான் அந்த ஒன்று என்ற அந்த பிடிவா அந்த உண்மை நமக்கு தெளிவாகிறது. விவேகானந்தர் சொன்னாரே, உண்மை ஒன்று என்று சொன்னாரே, அந்த உண்மை ஒன்று என்பதை நம்முடைய சமய தத்துவங்கள் அப்படியே எடுத்து சாராக கொடுத்தன. அதைத்தான் வாங்கி விவேகானந்தர் நமக்கு தந்தார். இதை நவீன இலக்கிய கர்த்தாவாகிய பாரதி அப்படியே வாங்குகிறான். அதை சொல்லி முடித்து விடுகிறேன். ஒரு நாள் பாரதியிடம் ஒரு மாணவன் வருகிறான். வந்து குருவை வணங்குகிறான். அது அந்த காலம் என்றபடியால் வணங்கினான். வணங்கிவிட்டு கே குரு குருவிடம் எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் என்று Bharathiyar கேட்டார். நான் கடவுளை கும்பிட வேண்டும், எங்கு கும்பிடட்டும் என்று கேட்டார். கடவுளை கும்பிட வேண்டும் என்று Bharathiyar பொறுப்புள்ள ஒரு ஆசிரியர். Bharathiyar நினைத்தார், எத்தனை கோயில்கள் இருக்கின்றன, எத்தனை சமயங்கள் இருக்கின்றன, இந்த கேள்வியை இவன் ஏன் என்னிடம் வந்து கேட்கிறான்? ஏதோ ஒரு கோயிலில் போய் கும்பிட்டு விட்டு போயிருக்கலாமே, நான் எங்கு கடவுளை கும்பிடட்டும் என்று இவன் கேட்கிறான் என்றால் இவன் ஒரு ஆழமான மாணவன், இவனுக்கு ஆழமாக பதில் சொல்ல வேண்டும் என்று நினைத்தார். இங்கே வாங்கப்பா என்று கூப்பிட்டார். கூப்பிட்டு நான் சொல்லுகிறேன் கேள் என்று தொடங்கினார். கேளப்பா சீடனே கழுதை ஒன்றை, Bharathiyar உடைய பாடல். நீ எங்கே கடவுளை கும்பிட வேணும் என்று தானே நீ என்னை கேட்கிறாய், உனக்கு தெளிவாக சொல்லுகிறேன். கேளப்பா சீடனே, விழிக்கிறார் அவனை. கேளப்பா சீடனே, கழுதை ஒன்றை கீழான பன்றியினை தேளை கண்டு தாளை பார்த்து இருகரமும் சிரமேற்கூப்பி சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டும். கடவுளை எங்க கும்பிட போறியா? கும்பிடுறதுக்கு படியால வீட்டில இருந்து இறங்குறியா? ஒரு பன்றி வருகிறது, அதை கும்பிடு, அது கடவுள் தான். அதை தாண்டி அது அப்புறம் வருகிறாயா? ஒரு கழுதை வருகிறது, ஒரு முதல் கழுதை வருகிறது, கும்பிடு. அதை தாண்டி போகிறாயா? ஒரு பன்றி வருகிறது, மலங்களை தின்ற பன்றி வருகிறது, கும்பிடு. அதை தாண்டி போகிறாயா? விஷம் கொடுத்து மற்றவர்களை துன்புறுத்துகிற ஒரு தேள் வருகிறது, அதை கும்பிடு. இதெல்லாம் கடவுள் தான். ஆகவே நீ கடவுளை கும்பிடுறதுக்கு எங்கேயோ கோயிலுக்கு போக வேணும் என்று நினைக்காதே, இவற்றை கும்பிட்டாலே போதும் என்றான் பாரதி. கேளப்பா சீடனே கழுதை ஒன்றை கீழான பன்றியினை தேளை கண்டு தாளை பார்த்து இருகரமும் சிரமேல் கூப்பி சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டும். போ. சீடன் போக தலைப்பட்டான். பாரதி நினைச்சான், ஐயோ நான் தவறா சொல்லி கொடுத்துட்டேனே இந்த மாணவனுக்கு. திருப்பி கூப்பிட்டார், இங்க வா. என்ன தவறாக சொல்லிவிட்டேன் என்று பாரதி நினைக்கிறான் என்றால், எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்று என்று தானே நான் சொல்ல நினைத்தேன். ஆனா நான் என்ன நினைக்கிறேன், சொல்லுகிற பொழுது எனக்குள்ளேயே பேதம் வருகிறதே. முதல் கழுதையை சொன்னேன், பிறகு பன்றியை சொன்னேன், பிறகு தேளை சொன்னேன். கழுதையிலே Bharathiyar உக்கு ஒரு மதிப்பு இருந்திருக்கும் போல இருக்கிறது. அது மற்றவருடைய அழுக்கை கொண்டு போய் தோய்த்து சுத்தப்படுத்தி கொண்டு வந்து கொடுக்கிற ஒரு பொருள். ஆகவே கழுதையிலே ஒரு மதிப்பு இருந்திருக்கு. அப்ப கழுதை முன்னுக்கு வந்துட்டுது. பன்றியிலையும் தேளிலையும் மதிப்பு. பன்றி மற்றவருடைய அழுக்கை உண்பது, தேள் விஷம் கொடுப்பது. இதை சொல்லுகிற பொழுது Bharathiyar ஐ அறியாமல் இந்த கீழானே என்று ஒரு சொல் வந்து விழுந்து விட்டது. கவனித்து பாருங்கள். கேளப்பா சீடனே கழுதை ஒன்றை என்ன சொன்னார்? கீழான பன்றியினை தேளை கண்டு. அப்போ மேல் கீழ் என்று உனக்கே வித்தியாசம் வந்து விட்டதே. அப்ப நான் சொன்ன பதிலை இந்த மாணவன் எப்படி விளங்குவான்? எல்லாம் ஒன்று என்று சொல்ல நான் தவறிவிட்டேனே என்று நினைத்தார் பாரதி. திருப்பி வா என்று மாணவன் வந்தான். Bharathiyar சொல்ல தொடங்கினார், திரும்பி உனக்கு இந்த நீ இந்த நான் சொன்னதை அழிச்சிரு, வேண்டாம், இப்ப திருப்பி சொல்லுது. கேளப்பா சீடனே கழுதை ஒன்றை கீழான பன்றியினை தேளை கண்டு தாளை பார்த்து இருகரமும் சிரமேற்கூட்டு சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டும். அதை விட்டுடு, அடுத்தது சொல்றேன், இப்ப சொல்றதை கேட்டு. கூலத்தை மலத்தினையும் வணங்கல் வேண்டும். வேதாந்தத்தினுடைய உச்ச நிலை என்ன சொன்னான் தெரியுமா? கூலத்தை மலத்தினையும் குப்பைகள் என்று கூட்டி இந்த வீதி ஓரத்திலே ஒதுக்கி விட்டிருக்கிறார்களே, அதையும் கும்பிடுறா.
அந்த பக்கம் போகிறாய், அசிங்கம் என்று நீ அறிவிருக்கிறாய, மலம் இருக்கிறதே, அதையும் கும்பிடு. இதை நினைச்சு நான் நினைக்கிறது உண்டு. இதை எப்படி பாரதி இதை சொல்லுகிறார் என்றால், ஒரு ஒரு உண்மை, இயற்கையை பார்த்தால் ஒரு உண்மை தெரியும். ஒரு பொருளிலே இருந்து இன்னொரு பொருள் தோன்றினால் தோன்றிய பொருளிலே தோற்றிய பொருளினுடைய சாயல் இருக்கும். அதுல ஒரு குட்டியோட என்ன குட்டி, நாய்க்குட்டி, எப்படி தெரிஞ்சது? நாயினுடைய சாயல் குட்டியிலே இருக்கிறது. அது என்ன மரம்? மாமரம். எப்படி தெரிகிறது? மாமரத்தினுடைய சாயல் அந்த கன்றிலே இருக்கிறது. நீ நீ கந்தையாவினுடைய பிள்ளையா என்று கேட்கிறோமே, எப்படி முடிகிறது? கந்தையாவினுடைய சாயல் பிள்ளையிலே இருக்கிறது. அப்ப என்ன அதுல இருந்து தெரிகிறது? தோற்றிய பொருளினுடைய சாயல் தோன்றிய பொருளிலே இருக்கு. எல்லா மதக்காரரும் ஒன்றை ஒத்துக்கொள்கிறார்கள், இந்த உலகத்தை படைத்தவன் ஆண்டவன் தான் என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். ஆகவே படைத்தவன் ஆண்டவன், படைக்கப்பட்ட பொருள் தான் இந்த உலகம். இப்ப நான் முதல் சொன்ன அந்த தத்துவத்தோடு பொருத்தி பாருங்கள். படைக்கப்பட்ட படைத்ததனுடைய சாயல் படைத்தப்பட்ட பொருள் எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும். அது உண்மையானால் கழுதையிலும் இருக்க வேண்டும், பன்றியிலும் இருக்க வேண்டும், கூலத்திலும் இருக்க வேண்டும், மலத்திலும் இருக்க வேண்டும் என்று பேசினான் பாரதி. இப்ப பதில் திருப்தியா போச்சு. மாணவன் போனான். பாரதிக்கு திருப்தி இல்லை. திருப்பி வாடான், இங்கேயும் ஒரு பிழை விட்டுட்டேன்டா. ஏன் நான் எல்லாம் ஒன்றுண்டா என்ன சொல்லி இருக்க வேணும்? ஒரு உயர்ந்ததையும் சொல்லி தாழ்ந்ததையும் சொல்லி இருந்தா எல்லாம் சமமா நினைக்கிறேன் என்று அர்த்தம். நான் குப்பையையும் மலத்தையும் தானே சொன்னேன், தங்கத்தையும் குப்பையையும் சொல்லி இருந்தால் ரெண்டும் சரி, எனக்கு எல்லாம் ஒன்று என்று அர்த்தம். அப்ப இப்பவும் என் மனதிலே பேதம் இருக்கத்தக்கதாகத்தானே நான் பதில் சொல்லி இருக்கிறேன் என்று நினைத்து கூப்பிட்டான். கூப்பிட்டு விட்டு சொன்னான், பா இதையும் அழிச்சிரு, இந்த பதிலும் வேண்டாம், உனக்கு கடைசியாக நான் ஒரு சொல்கிறேன். சொல்லிவிட்டு சொன்னான், மீளத்தான் இதை தெளிவாய் விரித்து சொல்வேன். மாணவனை பார்த்து இவ்வளவு நேரம் சொன்ன பதில் இருக்குப்பா, அது கொஞ்சம் தெளிவு குறைவு இருக்கிறது. மீளத்தான் இதை தெளிவாய் விரித்து சொல்வேன் சொல்லிவிட்டு சொன்னான், மட்டும் தெய்வம் அன்று மண்ணும் மகுதே. கடவுளை கும்பிடுறேன்டா, ஆகாயத்தை பார்க்காதடா, மண்ணை பார்த்து கும்பிட்டாலும் அது கடவுள் தாண்டா என்று கடவுள் தத்துவத்துக்கு அந்த நம்முடைய விவேகானந்தர் ஒன்று என்று சொன்னாரே, அந்த ஒன்றுக்கு ஒரு காவியம் செய்து காட்டினான் பார். தேசப்பற்று என்கின்ற இந்த இந்த பெருமை மிக்க சமயத்தை படைத்த தேசத்தினுடைய புதல்வன் நான் என்ற பெருமையை இந்த தேசத்தை விட்டு பிரிந்தால் இறந்து போகிறார்கள் என்று சொன்ன வார்த்தையின் மூலம் நிறுவினான் பார். ஆகவே நான் சொல்வதுண்டு, ஞானியர்கள் எப்போதாவது தான் தோன்றுகிறார். எப்போது சாமியார்கள் நாங்கள் எல்லாம் என்னென்ன விதத்திலும் வித்தைகளை காட்டி அறிவை காட்டி இதெல்லாம் வேற. என்றைக்கு ஒரு துறவி தோன்றுகிறானோ அன்றைக்கு இந்த துறவி இந்த உலகம் ஒளிமயமாகி. அதனால்தான் எல்லா சமயங்களும் நல்ல துறவிகளை ஆக்க வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கு. நான் சொல்வதுண்டு, அத்தகைய துறவிகள் மற்ற மதங்களிலும் இருந்திருக்கிறார்கள், நான் இல்லை என்று சொல்லவே. ஆனால் நம் மதத்தில் இருந்த துறவிகள் போல அந்த வகை தொகை இல்லாத துறவிகள் வேறு எந்த மதத்திலும் இல்லை. அந்த வாழையடி வாழையாக வந்தவர்தான் வந்தவர்கள்தான் இந்த மும்மணிகளும். அந்த மும்மணிகளினுடைய கருத்தை நவீன இலக்கியங்கள் பின்பற்றுகின்றன. அதை பின்பற்றிய ஒருவரை பற்றி சில வார்த்தைகள் சொன்னேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.